N H D U National Highway Drivers Union தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் நேற்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விபத்தினால் கால் இழந்த திருநெல்வேலியை சார்ந்த மணிகண்டன் நண்பருக்கு நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கத்தின் சார்பாக மண்டல பொறுப்பாளர்கள் K Madhu, C Ponnusamy, S K Sikandar ஆகிய நபர்கள் நேரில் சென்று சங்கத்தில் ஓட்டுநர்கள் செலுத்திய நன்கொடையை நேரில் சென்று அவரிடம் ஒப்படைத்தனர். மேலும் இந்த அமைப்பு தேசியத்தில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலங்களிலும் மிக சிறப்பான செயல்பாடுகளை செய்து கொண்டு வரும் நமது நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர் தொழிற்சங்கத்திற்கு நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் அனைவரும் பேராதரவை தந்து பாதிக்கப்பட்ட ஓட்டுநரின் குடும்பத்திற்கு உங்களால் முடிந்த நிதியை உதவி இருக்கிறீர்கள். அந்த தொகையை நேரில் சென்று ஒப்படைத்தனர். பின் ஓட்டுநர் கூறியதாவது, இதோ உங்கள் பதிவில்.
இருந்து பாதிக்கப்பட்ட விபத்தினால் ஏற்பட்ட நமது நண்பர் திருநெல்வேலியைச் சேர்ந்தவர், அவருக்கோசரம் உதவி நம்ம டிரைவர்கள்லாம் சேர்ந்து உதவி காரணமாக கொண்டு அந்த நிதியை கொடுத்துருக்க கொடுக்க வந்திருக்கிறோம். அனைவரும் கொடுத்த அந்த அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
அதாவது வந்து N H D U National Highway Drivers Union தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழில் சங்கம். இது இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும் சேர்ந்த என்ஹெச்டிஓ கிடையாது, இருபத்தெட்டு மாநிலத்திலையும் சேர்ந்த இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரே சங்கம். அதாவது வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சங்கங்கள் வந்து நிறையா சங்கங்கள் தமிழ்நாடுக்கு சேர்ந்த சங்கங்கள் இருக்குது. ஆனால் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு சங்கம் அப்படின்னா அது நம்ம என்ஹெச்டிஓ மட்டும்தாங்க. இந்த என்ஹெச்டிஓவில் கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் பன்னெண்டாயிரம் டிரைவருங்க வந்து பயணிச்சுட்டு வராங்க. இது இல்லாத நம்ம வட மாநிலத்துலேயும் வந்து நம்ம வந்து பீகார், ராஜஸ்தான், யூபி அந்த மாதிரி அந்தந்த ஸ்டேட்டில் வந்து நம்ம என்ஹெச்டிஓலையும் ஆளுங்க இருக்காங்க. அந்த குரூப்பும் வந்து நம்ம வந்து சிறப்பாக வந்து பயணிச்சுட்டு வருது நம்ம குரூப் என்ஹெச்டிஓ. அதாவது வந்து இப்போ என்ன ரீசன் அப்படின்னா நம்ம திருநெல்வேலிக்கு சேர்ந்த நம்ம மணிகண்டன், அதாவது வந்து அவர் நம்ம சங்கத்திலேயே இல்லை, நம்ம குரூப்லேயும் இல்லை அவர். ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு nine eight four nought seven வந்து வண்டி ஓடிட்டு இருக்காரு. சமயத்தில் வந்து ஒரு அதாவது கிருஷ்ணகிரியிலேருந்து நம்ம ஒசூர் செல்லக்கூடிய சாலையில் வந்து விபத்து வந்து ஏற்பட்டுருச்சு. விபத்து ஏற்பட்டு அவர் கால் வந்து அதாவது ஸ்டேரிங்கில் மாட்டிக்கிச்சு. நம்ம என்ன டிஓவில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணி சில விஷயங்கள் நல்லது கெட்டது கொஞ்சம் பார்த்து ஏதோ முடிச்சிருக்காரு. இதை நம்ம வந்து நம்மக்கிட்ட வந்து அவர் வந்து டிரைவராக வந்து அறிவிச்சிருந்தார். இந்த மாதிரி வந்து ஆனால் இருந்தாலும் அவர் நம்ம சங்கத்தில் இல்லை, நம்ம குரூப்லேயும் வந்து அவர் இல்லை. ஆனால் இருந்தாலும் வந்து நாம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம் நம்ம சங்கத்து மூலியமாக. ஏதாச்சும் கொஞ்சம் முடிஞ்ச நிதி அவங்க வந்து ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தாரு. அதை கேட்டதுனால நம்ம சங்கத்தில் நம்ம ஓட்டுநர் அனைவரும் கிட்டத்தட்ட நம்ம பன்னெண்டாயிரம் பேர் நம்ம குரூப்பில் இருக்காங்க. அந்த பன்னெண்டாயிரம் குரூப்பில் இவரோட ஃபோட்டோஸு, இவரோட வீடியோ நம்ம எல்லாமே போட்டு விட்டோம். ஏதோ நம்ம நண்பர் நம்ம நண்பர்கள்னால முடிஞ்ச நிதியை அவங்கனால ஏதோ ஒரு பத்து, அஞ்சு, நூறு, இரநூறு, ஐநூறு வரைக்கும் நம்ம நண்பர்கள் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு நம்மனால சேர்ந்த ஒரு அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நம்ம அமௌண்ட் வந்து அவருக்கு நம்ம மணிகண்டனுக்கு சேர்ந்துருக்குங்க. இது வரைக்கும் அவருக்கு வந்து நம்ம நாலஞ்சு பேர் வந்து போக்குவரத்து செலவுக்கு செலவுக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து நம்ம எடுத்துட்டு மீதி நாற்பதாயிரம் வந்து நம்ம மணிகண்டனுக்கு நம்ம ஓட்டுநர் சார்பாக நம்ம என்எடிஓ சார்பாகவும் வந்து மணிகண்டனுக்கு வந்து நம்ம செலுத்துறதுக்கு இப்போ வந்து நாம் வந்து தருமபுரியிலேருந்து கிளம்பி நாம் வந்து அதாவது நம்ம என்எடிஓட தேசிய பொறுப்பாளருக்கு நம்ம எல்லாமே வந்து திருப்பூருக்கு வந்து நேரடியாக நம்ம பார்த்துட்டு நம்ம மணிகண்டனோட உடல்நடல் வந்து விசாரிச்சுட்டு நேரடியாக அந்த அமௌண்ட்டு கொண்டு வந்து செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இது முக்கியம் காரணம் வந்து நம்ம ஓட்டுநர் ஆகிய நம்ம நண்பர்களும் இதே மாதிரி நம்ம வந்து எந்த ஒரு மாநிலத்துக்கு போனாலும் சரி, எந்த ஒரு ஸ்டேட்டுக்கு போனாலும் சரி, எந்த ஒரு விபத்து நடந்தாலும் சரி, இதே மாதிரி நம்ம ஓட்டுநர் அனைவருமே வந்து ஒரு ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டோம் அப்படின்னா அதுக்கான பலமும் அதிகம், அதுக்கான பெனிஃபிட்டும் வந்து வேறு மாதிரி இருக்கும். நாம் வந்து என்றைக்குமே வந்து ஒத்துழைச்சி வேலை செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான மரியாதை வந்து வேற மாதிரி இருக்கும். இது எல்லாரும் உங்களால் முடிஞ்ச ஒரு ஒத்துழைப்பு, உங்களால் முடிஞ்ச ஒரு நல்ல ஒரு நன்கொடை. அதனால் நம்ம மணிகண்டனுக்கு கொண்டு வந்து நேரடியாக நம்ம செலுத்தலாம் அப்படின்றப்போ இதே மாதிரி நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க, ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம என்எடிஓ வந்து மேலும் மேலும் இன்னும் சங்கம் வந்து பதிவே பண்ணலை நம்ம என்எடிஓ சங்கம். ஆனால் வந்து அது பதிவு பண்ணுறதுக்கான சில வேலைகள் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதுக்கும் நீங்கள் கொஞ்சம் முழுசாக வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அதை நம்ம என்எட்ஆர் என்எ என்எடிஓ சார்பாகவும் நம்ம வந்து உங்களுக்கு அன்புடன் வந்து கேட்டுக்கிறோம். ஒன்றாய் சேர்வோம், ஒன்றாய் செயல்படுவோம். நன்றி, வணக்கம். இது வந்து மணிகண்டனுக்கு நம்ம வந்து கொடுக்கோம். வணக்கம்.
வாங்கி குடிங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர் சங்கம் மணிகண்டன் விபத்துக்காக நன்கொடை கொடுக்க திருப்பூர் வந்தோம். தருமபுரியிலிருந்து வந்து நம்மளால் முடிந்த நன்கொடையை மணிகண்டனுக்கு கொடுத்தாச்சு. இப்போ மணிகண்டன் அவர் பேசுறதுக்காக கொடுத்துருக்கோம் வாய்ப்பு, பேசுங்க.
இந்த குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு நன்றி. எனக்கு வந்து இப்போது தென்காசி தென்காசிங்கிறேன், எங்கள் ஊர் சாரி கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி டு ஒசூர் பக்கத்தில்
சொல்லுங்க.
சூளகிரி சூளகிரி
ஆக்சிடெண்ட் ஆச்சு. ரெண்டுக்கு நடுவில் ஒடியனூர்ன்ற இடத்துல ஆக்சிடெண்ட் ஆச்சு. ஆக்சிடெண்ட் ஆன இதில் காலை இழந்து இழக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆனால் ஆக்சிடெண்ட் ஆன இடத்துல எனக்கு வந்து இந்த குரூப்பில் இருந்து ஒரு ஒரு அண்ணன், அந்த சந்திரசேகர்ன்ற ஒரு அண்ணன் வந்து ஹெல்ப் பண்ணார்.
ஹெல்ப் பண்ணவர் சந்திரசேகர்.
அது வரைக்கும் அந்த குரூப்பில் நான் வந்து கிடையாது. அப்போ அந்த இது ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறது வைக்கிறது எல்லாமே வந்து அண்ணன் தான் எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க.
இப்போ இந்த குரூப்லேயும் நான் கிடையாது. இது வரைக்கும் நான் எனக்கு வந்து இப்போ அந்த அமௌண்ட்டு கொடுக்குறது வைக்கிறதெல்லாம் எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து எல்லாருக்குமே இப்போ நம்ம குரூப்பில் இருக்கிற எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ இல்லா குரூப்பில் இல்லாத எனக்கே இவ்வளோ இது செய்யும்போது எல்லாருமே வந்து நம்ம குரூப்பில் இருக்கிற டிரைவர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து எல்லாமே நல்லபடியாக இருக்கிறதுக்கு வந்து ஒரு எல்லாருமே நல்ல ஒரு இணைப்பில் இருக்கணும், நல்லபடியாக எல்லாமே செய்யணுன்றது எனக்கு எப்படி பேசுறது எனக்கு தெரியல.
இந்த மாதிரி ஒற்றுமையாக இருந்தோம் அப்படின்னா ஒரு டிரைவருக்கு டிரைவர் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படி.
ஒற்றுமையாக இருக்கும். ஆமாம், யார் டிரைவர்னாலும் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து செயல்படணுன்றது என்னோட
அதாவது எத்தனை டிரைவருங்க எனக்கு நன்கொடையாக
நன்கொடை கொடுத்த எல்லா டிரைவர் எல்லாருக்குமே நன்றி நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
உள்ளவங்களுக்கும்.
அதே மாதிரி அதே மாதிரி இந்த என்ஹெச்டிஓவில் மொத மொத ஒரு ஒரு டிரைவர் விபத்துலாகி ஓனர் ஒரு உதவி பண்ணி இந்த அளவுக்கு ஒரு ஓனர் சப்போர்ட்டாக நின்றாருன்னா இது வந்து நம்ம நம்ம ஓட்டுற ஓனர் டிரைவர்களுக்கு வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட்டாக யாரும் நிற்கல.
ஐயா.
வர அண்ணன் நின்றுருக்கு. அப்படி நான் உன் பேர் சொன்னேன், Palaniswami.
Palaniswami, reliable express transport.
ம் இவர் தான் ஓனர். முடிஞ்ச அளவுக்கு டிரைவரை பாரு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி காப்பாற்றிருக்கு அப்படி. அதே மாதிரி எல்லா ஓனருக்கும் இதே மாதிரி மனம் போல் இந்த எண்ணங்கள் வரணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் டிரைவர்களுக்கு இதுக்கு மேலே சமுதாயத்தில் வாழ முடியும். எல்லா ஓனர்களுக்கும் இது ஒரு கடவுளாக நினச்சி கும்பிட்ற நாள் வரும். அந்த நாள் வந்து நம்ம ஓனர்களை நாம் கும்பிடணும். டிரைவர்களை கும்பிட்ற காலம் போய் ஓனர்களை நம்ம கும்பிடணும். அந்த மாதிரி பாரு அண்ணன் பண்ணியிருக்க அப்படி. அதே மாதிரி இருக்கிற ஓனர்கள் இதை பார்த்து திருந்தி செய்யுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நன்றி, வாழ்த்துக்கள்.